புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் ஐந்து தொடக்கம் பத்தொன்பது வரை. கோவிலை பற்றி சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பதென முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள்.
உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, நாங்கள் பொது காலத்தின் முப்பத்தி மூன்றாவது ஞாயிறிலே இருக்கின்றோம். இன்றைய வாசகங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால், இன்றைய வாசகங்கள் அனைத்தும் உங்களுக்கு எடுத்து கூறுகின்றன, ஆண்டவருக்காக காத்திருப்பது என்பது சோம்பேறித்தனமாக இருப்பது அல்ல. ஆண்டவருக்காக காத்திருப்பது என்பது ஆண்டவரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட க கடமைகளை சரிவர செய்வதுதான் ஆண்டவருக்காக சரியான முறையில் காத்திருப்பது ஆகும். ஆகவே இன்றைய முதலாவது வாசகத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மலாக்கி அவர்கள் இதனை இந்த இஸ்ராயல் மக்கள் அடிமைத்தனத்திலே இருந்து தங்களுடைய நாட்டிற்கு திரும்பி வந்த பின்பாக இது எழுதப்பட்டது. ஏனென்று சொன்னால், அங்கு அவர்கள் தங்களுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பி அவருடைய வாழ்வு திரும்ப ஒரு வாழ்விலே மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சில தீயவை மீண்டுமாக எழுகின்றன. ஊழல், மற்றது அநீதிகள், கஷ்டப்பட்டவர் வறியவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். ஆகவே இந்த நிலைமையில் தான் இவர் இவ்வாறு எழுதுகின்றார். ஆகவே கொடுமை செய்வோர் அனைவரும் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். அவர்கள் எல்லாரும் சூளையில் போல எரியும் அந்த நாள் வருகின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் சருகை போல அந்த சூளையிலே எரிந்து அழிந்து போவார்கள். ஆனால் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றவர்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். இந்த ஆண்டவருக்கு யார் அஞ்சி நடக்கின்றார்கள் என்று சொன்னால், ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட கடமைகளை சரிவர செய்கின்றவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றவர்கள். ஆகவே இவர்கள் மீது தான் நீதியின் கதிரவன் எழுவான், அவர்கள் மீட்பு பெறுவார்கள். பின்பாக இரண்டாவது வாசகமானது பவுலடிகளார் தெசலோனியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே இருந்து எடுக்கப்பட்டது. இதிலே பவுலடிகளார் சொல்லுகின்றார், நாங்கள் உங்களோடு இருந்த காலத்திலே நான் எனக்கு என்ன தேவையோ நான் அதனை உழைத்துத்தான் எடுத்துக்கொண்டேன், என்னுடைய உணவை நான் உழைத்துத்தான் உண்டேன். ஆகவே நீங்களும் அதை செய்ய அழைக்கப்படுகின்றீர்கள். ஆகவே நீங்கள் வானத்தை உற்று நோக்கி கொண்டு ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருப்பது உண்மையான காத்திருப்பு அல்ல, அது சோம்பேறித்தனம்.
நீங்கள் போய் உங்களுடைய கடமை கடமைகளை சரிவர செய்யுங்கள். அதுதான் உண்மையான காத்திருப்பாக இருக்கின்றது. அதன் மூலமாகத்தான் நீங்கள் மீட்பு பெறுவீர்கள். வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்பதனால் அல்ல. பின்பு நாங்கள் நற்செய்திக்கு வருகின்ற பொழுது லூக்கா நற்செய்தி இருபத்தி ஓராம் வசன இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் முடிய, இதிலே பாருங்கள், அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த அவர்களுடைய ஜெருசலேம் ஆலயத்தை பற்றி அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், அதனுடைய புகழை கூறுகின்றார்கள். அந்த கற்கள் அழகாக அடுக்கப்பட்டிருக்கின்றன, அதனுடைய அழகை அவர்கள் சித்தரிச்செல்லாம் கூறுகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் கூறுகின்றார், இது எல்லாம் ஒரு நாள் வரும், இது ஒரு கற்கள் ஒன்றின் மேல் ஒன்றிராதபடி இருக்கும். ஆகவே அவர் அழிவு வரும், அழிவு வரும் என்பதை கூறுகின்றார். ஆகவே நாட்டுக்கு நாடு பிரச்சனைகள் வரும், வீட்டுக்குள்ளே பிரச்சனைகள் வரும், பிறகு நாங்கள் இயற்கை அழிவுகள் எல்லாம் ஏற்படும். ஆகவே இதனை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆகவே பயம் என்ன செய்யாது? ஆண்டவர் பயப்படுத்துவதற்காக இதெல்லாம் சொல்லவில்லை. பயம் என்ன செய்யாது என்று சொன்னால் மீட்பு கொண்டு வராது. பயம் ஒரு பொழுதும் மீட்பு கொண்டு வராது. எது மீட்பு கொண்டு வரும் என்று சொன்னால் ஆண்டவரில் நிலைத்திருக்கின்ற பொழுதுதான் மீட்பு கொண்டு. ஆண்டவரில் நிலைத்திருப்பது என்பது எங்களுடைய செயல்களை சரிவர செய்து கொண்டு செல்வது. துன்பத்திலும் இன்பத்திலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எந்த சூழலிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் அழைக்கின்றார் எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட கடமைகளை சரிவர செய்ய. ஆகவே நாங்கள் சரிவர செய்வதன் மூலமாக மீட்பை பெறுகின்றோம். ஆகவே நாங்கள் வானத்தை உற்று நோக்கி கொண்டிருந்து சோம்பேறித்தனமாக இருப்பதன் மூலமாக மீட்பு அடைய போவது இல்லை. அப்படித்தான் இரண்டு விவசாயிகள் இருந்தார்கள். ஆகவே இதிலே ஒரு விவசாயி என்ன செய்வார் ஒரு விவசாயி என்ன செய்வார் என்று சொன்னால், அவர் இருவரும் அந்த காலத்திலே வறட்சி நிலவியது. ஆகிய இரண்டு பேரும் கடவுளை நோக்கி செபித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அதிலே ஒரு விவசாயி என்ன செய்வார் என்று சொன்னால், அவர் தன்னுடைய அறைக்குள்ளே சென்று ஜன்னலை திறந்து விட்டுட்டு செபித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரே மழையை தாரும் என்று சொல்லி செபித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் ஜன்னலை திறந்து விட்டார் என்று சொன்னால், வானத்திலே ஏதாவது மாற்றம் ஏற்படுகின்றதா, கருமுகில்கள் கூடுகின்றதா, மழையை மழை பெய்ய போகின்றதா இல்லையா என்று சொல்லி பார்ப்பதற்காக அவர் ஜன்னலை திறந்து விட்டு பார்த்து கொண்டு செபித்துக் கொண்டிருந்தாராம். மற்ற விவசாயி என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் போய் தன்னுடைய செபித்து கொண்டு தன்னுடைய நிலத்தை பண்படுத்தி பண்படுத்தி வரம்புகள் கட்டி பின்பாக விதைகளையும் விதைத்து விட்டு அவர் தொடர்ந்து செபித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இவரை பார்த்த மற்ற விவசாயி நக்கலாக சிரித்தார். எங்களில் பலர் செய்வதை போல அவரும் அவர்களும் அதை செய்தார்கள். ஆனால் இப்பொழுது திடீரென்று கருமுகில்கள் கூடி வானம் கருத்து மழை பெய்தது. மழை பெய்த பொழுது அந்த நிலத்தை பண்படுத்தி வரம்பு கட்டி விதை போட்டவருடைய நிலம் குளிர்வடைந்து தானியங்கள் விதைகள் எல்லாம் வளர்ந்து அவருடைய அவருடைய தோட்டம், அவருடைய நிலம் பச்சை பசேல் என்று அழகாக வந்தது. மற்றவருடைய நிலம் அப்படி ஒன்றும் இல்லாமலே இருந்தது. ஏனென்று சொன்னால் அவர் ஆயத்தமாக இருக்கவில்லை. ஆகவே ஆண்டவர் அழைக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையில் இந்த சோம்பேறித்தனம் என்பது ஆண்டவரை பார்த்திருப்பது, ஆண்டவருடைய வருகைக்காக காத் உண்மையாக காத்திருப்பது அல்ல. ஆண்டவர் கொடுத்த கடமைகளை சரிவர செய்து, சுப வாழ்வுடன் சரிவர செய்து வாழ்கின்ற வாழ்வின் மூலம்தான் ஆண்டவர் எங்களுக்கு மீட்பை தருகின்றார். ஆகவே நாங்கள் இதற்காக வரம் வேண்டி தொடர்ந்து மன்றாடிக் கொள்வோம். ஆமென்.